நம்ம தலைவர் சொல்லியிருந்தார் அன்றைக்கி இந்த மாதிரி மாவட்ட செயலருக்கு அப்புறம் நம்ம ஜெகஜீவன் சார் இன்ஃபார்ம் பண்ணியிருந்தார். நான் நினச்சேன் சரி டிஸ்ட்ரிக்ட் லெவல் கூட்டங்கிறப்போ ஸோ ஒரு இதாக தான் இருக்கும், ஒரு ஆவரேஜாக இருக்கும். நம்ம நான் புதுசு தான். நான் இப்போ வந்து நான் வந்து ஒன் வீக் தான் ஆச்சு. நாங்கள் வந்து இதில் பயணிச்சு ஒரு 10-15 நாள் தான் ஆச்சு மொத்தத்துக்கு. ஸோ அந்த மாதிரி தான் எதிர்பார்த்தேன் நானும். இல்லை ரவி, என்ன ரவியா இருக்குமா? இல்லை இல்லை, அவ்வளோ இருக்கு, அவ்வளோ பவராக இருக்குமான்னு நினச்சி. பட் இங்கே வந்து பார்த்தோம்னா ஒவ்வொருத்தரும் வந்து அந்த அளவுக்கு ஒரு டெடிக்கேட்டட் லெஜெண்டாக இருக்காங்க ஒவ்வொருத்தரும். ஒவ்வொரு அந்த மாவட்டத்தில் இருக்கிற சார், நம்ம சரவணன் சார், அப்புறம் நம்ம சார் அருள்சாமி சார், ஜெகஜீவன், இவங்கெல்லாம் வந்து இங்கே வந்து பார்த்ததுக்கப்புறம் ஒவ்வொரு செயல் பண்ணுறப்போ தான் அவ்வளோ வந்து ஒரு டெடிக்கேட்டாக இருக்காங்க உண்மையிலேயே. பட் என்னன்னா இவ்வளோ டெடிக்கேட்டாக இத்தனை பேர் இருந்தும் ஏன் வந்து மேலே வந்து இப்போ வரல? அது ஒரு இது உட்காந்து அப்படியே திங்க் பண்ணிருந்தோம். நான் ரவி அப்படியே திங்கிங்கில் உட்காந்துருந்தோம். ஆனால் இவ்வளோ பேர் இந்த மாதிரி வந்து நம்ம அண்ணன் ரவி அவர் வந்து எங்களுக்கு நீண்ட நண்பர், ஒரு தலைவராக இருக்கக்கூடிய ஒரு இதில். அப்புறம் நம்ம டாக்டர் ஐயா அவரும் இந்த மாதிரிலாம் இப்போ ரெண்டு ட்ரிப்பாக பார்த்துக்கிறேன், அவங்க பேச்சு கேட்டிருக்கேன். இந்த மாதிரிலாம் இருந்தும் ஏன் வந்து ரொம்ப இதாக பயணிக்க முடியுது அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒரு இது மாதிரி நல்லா எல்லாமே ஆண்கள் ஆள் கிடையாது. நான் பார்த்தோம்னா ஸ்போர்ட்ஸ் லெவலில் நாங்கள் ரொம்ப ரொம்ப ஸ்பீடாக இருப்போம். நீங்கள் கொஞ்சம் ஒரு 2 ஸ்டெப் தான் நாங்கள் 4 ஸ்டெப் போவோம் விளையாட்டுக்கு. சின்ன பசங்க முதல் குட்டி பசங்க முதல் அந்த மாதிரி இருக்கிறப்போ. ஸோ அந்த மாதிரி வரப்போ ஸ்பீடாக வரப்போ தான் இவ்வளோ தூரம் போகிறாங்க. மேடம் நம்ம லூர்தெல்லாம் நான் 4-5 வருஷம் பார்த்துக்கிறேன் பயங்கரமாக அவ்வளோ டெடிக்கேட்டாக சுற்றுவார், இது ஒன்று ஆக்டிவாக இருப்பார். பட் என்ன ஃபர்தராக போகிறதுக்கு ஏன்னா கொஞ்சம் ஆட்கள் நம்ம வந்து நம்ம ஒரு சேர்த்து இல்லை, ஆட்கள் வந்து நம்ம எல்லா இதுவும் சேர்த்தணும். இப்போ சென்னை அப்படிங்கிறப்ப நீங்கள் சொன்ன மாதிரி வந்து நம்ம தங்கமணி சார் சொன்ன மாதிரி சென்னை டிஸ்ட்ரிக்ட் வந்து ஒரு மாவட்ட செயலாளர் பொறுப்பெல்லாம் வாங்குறது வந்து சாதாரணமாக கிடையாது உண்மையிலேயே. இன்றைக்கெல்லாம் வந்து நம்ம அன்பழகன் வந்து இல்லைங்கிற பட்சத்தில் சாதாரண ஒருத்தர் நீங்கள் சித்ரா சார்லாம் வந்திருக்காரு. நீங்கள் இந்த அன்பழகன்லாம் வந்து அவ்வளோ பயங்கரமான ஆள். ஒரு ஸ்டேஜ்லேயே வச்சு மேலே வச்சு பொன்முடி வந்து இப்படி நகர்ந்து சொன்னதுக்கு வந்து இது வந்து எங்கள் ஏரியா, அது எங்கள் இதுக்கு வந்து இது எங்களுடைய தொகுதி, இது விழுப்புரம் கிடையாது அப்படின்னு யார் முன்னாடி கலெக்டர் ஆஃபீஸில் எல்லாம் இருக்கப்ப சொல்லக்கூடிய ஒரு தைரியம் வாய்ந்த ஆட்கள் இருந்த இடம் இது. பெரிய பெரிய ஆட்கள் இருந்த இது அந்த மாதிரி ஒரு மாவட்ட செயலாளர் போஸ்ட்டுங்கிறது வந்து அவ்வளோ ரொம்ப பவர்ஃபுல்லானது. அந்த பவர்ஃபுல் போஸ்ட்டில் வந்து நம்ம ஜெகஜீவன் சார், நம்ம சரவணன் சார், அப்புறம் இந்த வட சென்னை யாரும் தெரியல சார், தென் சென்னை இவங்கெல்லாம் இருக்காங்க. வந்து என்னன்னா நம்ம வந்து நீ எடுக்கக்கூடிய வந்து நான் வந்து சில ஸ்போர்ட்ஸ் எல்லாத்தையும் இனிமேல் பேச ஆரம்பிச்சு உங்களுக்கு யங்ஸ்டர்ஸ் எல்லாம் உங்களுக்கு கிடைக்க வைப்பேன் எல்லாமே. இப்போ மத்திய சென்னையா அங்கே ஸ்போர்ட்ஸ் இருக்காங்க, எல்லா கேமும் லிங்க் இருக்காங்க. அவங்கள உள்ளே கொண்டாந்து இந்த மாதிரி இப்படிலாம் இருக்குது, நீங்களாம் வாங்க, இந்த மாதிரி ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் பண்ணுங்க, நம்ம ஸ்போர்ட்ஸ் ரொம்ப யூஸ். இன்னொன்று என்னன்னா எங்களுடைய ஸ்போர்ட்ஸ் விளையாட்டு துறையிலேயே அந்த நம்ம ரொம்ப பாதிக்கப்பட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க. பாதிக்கப்பட்டு அவங்க நீதி கிடைக்காம அப்ரோச் பண்ணி இப்போ ஒன்றும் இல்லை, போன 3 மந்த்ஸ் முன்னாடி வந்து நம்ம பொன்முடி சாரோட சன்ன நம்ம கௌதம் சிகாமணி போய் வீட்டிலேயே பார்த்தோம். பார்த்தும் வந்து சில பேர் அந்த அளவாடித்தனமாக நம்மளுடைய அந்த சென்னை மெட்ராஸ் யூனிவர்சிட்டியோட பிசிக்கல் டைரக்டர் மகாதேவன் அவர் வந்து டீம் அனுப்ப சொல்லி அனுப்பவே இல்லை.